அனைத்து இறைமக்களின் குருத்துவம். நீர் எனக்கு தந்தவைகளெல்லாம் உம்மாலே உண்டாயினவென்று இப்பொழுது அறிந்திருக்கிறார்கள். யோவான் பதினேழு ஏழு. உலகிலே புதிய கண்டுபிடிப்புகளும் கருத்துக்களும் கலைகளும் கலாச்சாரங்களும் பெருகி வருகின்றன. புதிய நாகரிகங்களும் நவீனங்களும் வளர்ந்து வருகின்றன. ஏன் புதிய உலகமே உருவாகி வருகிறது என்று நாம் சொல்லலாம். ஆனால் உருவாகி வரும் புது உலகத்தில் உபத்திரவங்களும் பெருகி வருகின்றன. சண்டைகளும் சச்சரவுகளும் சாதி வேறுபாடுகளும் சமுதாயத்திலே சாக்கடை நாற்றம் வீசுகிறது. ஊழலும் ஊதாரித்தனமும் ஓங்கி வளர்கின்றது. ஏழ்மையும் இல்லாமையும் எத்தனை திட்டங்கள் போட்டாலும் கட்டுப்படுத்த முடியாமல் மட்டுமீறி கொட்டம் அடிக்கின்றன. இத்தகைய சமூக அமைப்பை உருவாக்கியது யார்? நாம் தானே. ஆகவே சமூகம் சீர்குலைகிறது என்றால் சமூகத்தை மனிதன் சீர்குலைக்கின்றான். ஆகவே சமூக அமைப்பை சீர்திருத்துவதற்கு தனி மனிதரின் வாழ்வை சீர்திருத்த வேண்டும். இன்றைய மனிதனின் முதல் தேவை அவனது அகவாழ்வை மாற்றுவதாகும். ஆன்மீகத்தில் மறுமலர்ச்சியும் அறநெறியிலே விழிப்புணர்ச்சியும் ஏற்படுத்துவதாகும். இத்தகைய அக வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வர எந்த மனிதராலும் முடியாது. ஆனால் அகமாற்றத்தை நம்மில் கொண்டு வருபவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. தமிழே அவர் உண்மையான கடவுளும் மனிதருமாக இருந்ததால் கடவுளையும் மனிதனையும் இணைக்கும் பாலமானார். தலைமை குருவானவர் தனக்கு பிறகு தனது மறைவுடலாக உலகில் விளங்க வேண்டிய திருச்சபை தனது குருத்துவ பணியை உலகில் தொடர்ந்து ஆற்ற வேண்டும் என விரும்பினார். ஆகவேதான் திருத்துவ கடவுளில் திருமுழுக்கு பெற்ற விசுவாசிகள் அனைவரும் தமது பொது குருத்துவத்திலே பங்கேற்க வைத்தார். தன்னிகரற்ற தலைமை ஆசாரியராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வுலகை மீட்பதற்காக தம் உயிரையை தந்து நல்ல மாதிரியை முன்வைத்துள்ளார். எனவே குருத்துவத்தின் மேன்மை மாண்பு தன்னலத்தில் அல்ல, பிறநலத்தில் மட்டுமே என்ற உண்மையை புரிந்து அனைத்து இறைமக்களும் குருத்துவர்கள் என்ற உண்மையை உணர்ந்து வெளிப்படுத்தி விண்ணக வாழ்வுக்கு சான்றாக வாழ்வோம். ஆமேன். ஜெபம். ஆசாரியத்துவத்துக்கு அழைப்பு கொடுத்து எங்களை ஆயத்தப்படுத்தும் ஆண்டவரே, கிறிஸ்துவில் முழுமையடையும் ஆசாரியத்துவம் எங்களிலும் வெளிப்பட அருள்தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.